Thalapathy விஜயின் பழைய பாடல்களுக்கும் நடனமாடி அசத்தும் சிறுவன். தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். பிறந்த குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைவருமே தளபதியின் ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். அதனால்தான் தளபதிக்கு ரசிகர் பலம் அதிகம். தளபதிக்கு குழந்தைகளை ஈர்க்கும் திறன் உண்டு என்றே கூறலாம். விவரம் தெரியாத சிறு குழந்தைகள் கூட தளபதி விஜயின் பாடல்களை கேட்டாலே உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். சிறுவர்கள் தலைவர் விஜயின் புதிய பாடல்களுக்கு நடனமாடி அசத்தும் வீடியோக்களை நாம் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்போம். ஆனால் தற்போது சிறுவன் ஒருவன் தளபதியின் தொண்ணூறுகளின் பாடலுக்கு நடனமாடும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் தளபதிக்கு பெண் ரசிகைகள் அதிகரிக்க காரணமான தொண்ணூறுகளின் படமான pooveunakaaga படத்தில் இடம்பெற்ற பாடலுக்கு உற்சாகமாய் நடனமாடுகிறான் அந்த சிறுவன். சிறுவர்களும் தற்போது தலைவர் விஜயின் பழைய பாடல்களால் ஈர்க்கப்பட்டு வருகின்றனர் என்பதுதான் உண்மை.